வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ தலைப்பு என்னென்னா, உடல் பருமன், அதாவது Obesity க்கும் லோ பேக் பெயின், அதாவது முதுகு கீழ் முதுகுக்கும் வலி வருமா, அதுக்குள்ளே என்ன சம்பந்தம் அப்படிங்கிற மாதிரி பார்க்க போகிறோம். முதல்ல வந்து Obesity, அதாவது உடல் பருமனில் வெயிட் போட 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 ஃபேட் கூடிக்கிட்டே போகுது. அது எஸ்பெஷலி சென்ட்ரல் Obesity அப்படிம்பாங்க. அதாவது தொப்பை தான் மோஸ்ட்லி போடும். ஸோ தொப்பைங்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா அப்படி ஃப்ரண்ட்டில் வர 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 அது ஃப்ரண்ட்டில் இழுக்குது. ஸோ அதனால் என்ன ஆகும்னா, சென்டர் ஆஃப் கிராவிட்டி, நம்ம உடம்புக்கு வந்து மையப்பகுதிங்கிறது அது மாறிடும். ஸோ அந்த சென்டர் ஆஃப் கிராவிட்டி மாறும் பொழுது நம்ம உட்கார்றது வந்து, நிற்கிறது வந்து, நடக்கிறது எல்லாமே அந்த போஷரை மாற்றும் பொழுது அதோட ஸ்ட்ரெயின் வந்து முதுகில் தான் விழும். ஸோ அதனால் வலி வரலாம். அதே மாதிரி லம்பார் லார்டோசிஸ்மாங்க. அதே மாதிரி இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கணும் பார்த்தீங்கன்னா வயிறு வேறு வேறு அவங்கள நிற்கும் போதே பார்த்தீங்கன்னா இப்படி தான் நிற்பாங்க. அதேமாரி ஒபீஸ் போக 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 அது என்னன்னா, அந்த ஆர்ச், லம்பார் ஆர்ச் வந்து ஜாஸ்தியாகிறனால அங்கே வந்து வலி வரலாம். இதே மாதிரி இன்டர்வெர்டிபிரல் டிஸ்க், அதாவது ஒவ்வொரு ஸ்பைன் முதுகுக்கு எலும்புக்கு நடுவில் இருக்கிற அந்த குருத்தெலும்புமாய் இருக்கிறதுல ஸ்ட்ரெயின் ஜாஸ்தியாகும் வெயிட்னால, இதனாலையும் இந்த வலி வரும். ஸோ இந்த வலி அங்கே மட்டும் இல்லாமல் பக்கத்தில் உள்ள பேராஸ்பைனல் மசில்ஸ், அந்த நம்ம அந்த போனை பிடிக்கிறதுக்காக உள்ள பக்கத்தில் இருக்கிற மசில்ஸ் எல்லாம் அஃபெக்ட் பண்ணும். ஸோ அதனால் அங்கேருந்து வலி ஜாஸ்தியாக இருக்கும். அதுலேருந்து இன்ஃப்ளமேட்டரி செல்ஸ் ரிலீஸ் ஆகும். ஸோ அதனால் வலி ஜாஸ்தியாகும். அதே மாதிரி இந்த வலினாலேயோ இல்லை ஒபீஸ் பீப்புள் பார்த்தீங்கன்னாவே பார்த்தீங்கன்னா அந்த மசிலை ரொம்ப யூஸ் பண்ண மாட்டாங்க. ஒரு ஒரு செடன்ட்ரி லைஃப், அதாவது சோம்பேறி வாழ்க்கை மாதிரி ரொம்ப எக்ஸசைஸ் இல்லாமல் இருக்கிறனால அந்த மசில் வீக்னஸ் இது எல்லாம் சேர்ந்து அந்த இடத்துல ஒரு வலியை கொடுக்குறது. ஸோ இந்த வலி நாளடைவில் என்ன ஆகும்னா, அங்கே மட்டும் இல்லாமல் சுற்றி பரவுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து அந்த நரம்புகளையும் அழுத்துறதுக்கு கூடிய வாய்ப்புகளும் அதுமாதிரி இருக்குது. சரி, ஓகே, இது வந்துச்சுன்னா என்ன பண்ணலாம்? ஃபஸ்ட்டு டாக்டர் எல்லாம் பார்த்து எக்ஸாமின் பண்ணிவிட்டு டெஸ்ட்டு நிறைய எம்ஆர்ஐ கூட கேட்கலாம். ஏன்னா ஏதாவது நரம்புகளை தான் அஃபெக்ட் ஆகுதா, இல்லை வேறு ஏதாவது ஃப்ராக்சர் மேலாம் இருக்காங்கிறதெல்லாம் ரூல் அவுட் பண்ணுறதுக்காக அவங்க ஸ்கேனு, எம்ஆர்ஐ இது மாதிரிலாம் கேட்கலாம். கேட்டு முடிச்சுட்டு அவங்க முதல்ல சொல்கிற அட்வைஸ் வந்து வெயிட்டை குறைங்க. ஸோ பத்து பர்சன்டேஜ் அதை வெயிட்டை குறைச்சாவே உங்கள் முதுகு வலி ஆல்மோஸ்ட் காணாமல் போயிடும். அதுதான் இதில் முக்கியம். ஸோ என்ன வெயிட்டில் இருக்கிறீங்களோ பத்து பர்சன்டேஜ் வெயிட்டு குறைங்க. அடுத்தது போஸ்சர், நீங்கள் உட்கார்றது, நிற்கிறது, நடக்கிறது, அந்த போஸ்சர் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை ஒழுங்காக பண்ணணும். அதே மாதிரி எக்ஸசைஸ், அதை ரொம்ப ஹெவி ஒர்க் அதுமாதிரி எக்ஸசைஸ் எதுவும் பண்ணாமல், முதுகு வளையிற மாதிரி அதுமாதிரிலாம் பண்ணாமல், வாக்கிங், ஸ்விம்மிங் அதுமாதிரி எக்ஸசைஸ் பண்ணி, சைக்கிளிங் இதுமாதிரிலாம் பண்ணியும் அதை நம்ம வெயிட்டை குறைக்கிறதுக்கு பண்ணலாம். அதை விட முக்கியமாக ஃபிசியோதெரப்பி. ஃபிசியோதெரபிஸ்ட்டை போனால் அவங்க வந்து ஏதாவது வலிக்காக சில எக்ஸசைஸ் சொல்லிக் கொடுக்கலாம். Heat therapy, wave ultrasound therapy இது மாதிரிலாம் குறைச்சி அந்த வலியை குறைச்சி அந்த மசிலை எப்படி ஸ்ட்ரென்தன் பண்ணணுங்கிறதையும் அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. இது தவிர ரொம்ப வலி இருந்தால் டாக்டர்ஸ் வந்து அதுக்குள்ளே வலி மாத்திரைங்களை கொடுக்கலாம். இல்லை ரொம்ப ஏதாவது டேமேஜ் இருந்தால் அதுக்குள்ளே ஆப்ரேஷன் பண்ணலாம். இல்லை வெயிட்டை குறைக்கிறதுக்கு பேரியாட்ரிக் சர்ஜரி கூட உங்களுக்கு அட்வைஸ் பண்ணலாம். ஸோ உடல் பருமன் கண்டிப்பாக கீழ் முதுகு வலியை உண்டாக்கும். ஏன்னா அது வந்து அந்த ஆர்ச் மாறுறனாலையும் வெயிட்னாலையும் இந்த மசில்லாம் வீக்காகிறனாலையும் இது நடக்கிறது. வணக்கம்.